துலாம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான மேஷ ராசியிலிருந்து எட்டாம் வீடான ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். எட்டில் பயணம் செய்யும் குரு இடைவிடாத பயணங்கள், அலைச்சல்கள், சோர்வு, அதிர்ஷ்டமில்லாத நிலை, பல வகையிலும் துன்பம் மற்றும் சொத்துக்களை இழத்தல் என பல வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை இந்த குரு தருவார். குருவின் வக்ர பெயர்ச்சி காலங்கள் உங்களுக்கு நன்மை தரும் காலங்களாக இருக்கும். குரு இருக்கும் இடத்தின் பலனை கெடுத்து விட்டாலும் குரு பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகள் புனிதமடைகின்றன. விரிவாக பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. உங்களுடைய கடினமான உழைப்பால் உங்களுக்கு ப்ரமோஷன் மற்றும் சம்பள உயர்வு ஆகியவை ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களிடம் விரோதம் பாராட்டக்கூடாது. காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இந்த வருடம் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. அதே போல நாட்டின் பாதுகாப்பு துறையில் வேலை செய்பவர்களுக்கும் இந்த ஆண்டு சாதகமாகத்தான் இருக்கும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு இருப்பது அதிகபட்சமான சவால்களை எதிர்கொள்ளும் நிலையாக இருக்கும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் உறவில் விரிசல் ஏற்படலாம். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு இருக்கப் போகிறது. எவ்வளவு பணம் வந்தாலும் சிறிதளவு கூட தங்காமல் செலவாகிக் கொண்டே இருக்கும். உங்களது இல்லத்தில் திருமணம், வீடு கட்டுதல் போன்ற சுப செலவுகள் நடக்கும். பிள்ளைகளின் கல்விக்காக கடன் வாங்குவீர்கள். பள்ளி கட்டினம் பள்ளி கட்டணம் இந்த ஆண்டு அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு நிறைய செலவு செய்வீர்கள். பிள்ளைகளின் திருமணத்தை ஆடம்பரத்தம் ஆடம்பரமாக நடத்துவீர்கள். அவர்களின் ஆடை ஆபரணங்களுக்காக உங்கள் பணம் கரையும். தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். தாயாருக்கு நகை மற்றும் உடைகள் வாங்கி கொடுப்பதில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்காக புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவர் மூலம் அதிக பணம் கிடைக்கும். விவசாய நிலங்களை சிலர் வாங்கலாம். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கேயும் தல் தங்கிவிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகள் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த இந்த ஆண்டு அதிக லாபம் ஈட்டக்கூடிய வருடமாக இருக்கும்.
ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் பணம் வருவதில் எந்த குளறுபடியும் இருக்காது. அதே சமயம் விரயஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் உங்களால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. சுகஸ்தானமான நாலாம் வீட்டை குரு பார்ப்பதால் வீடு, வண்டி, வாகன வகையில் உங்களுக்கு செலவுகள் ஆகலாம். புதிதாக வாங்கிய மனையாக வாகனமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவை அது தரும். புதிதாக வீடு கட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்க்காத அளவில் புது புது செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் குருவின் பார்வையால் நன்மையே நடக்கப் போகிறது. உங்களுடைய காதல் விவகாரங்கள் தோல்வியைத்தான் தரும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிக்கப் போகிறீர்கள். உங்களுடைய பேச்சுக்களில் திறமை பளிச்சிடும். பேசியே காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள். திறமையான தொழிலதிபர் அல்லது திறமையான வியாபாரி என பெயரெடுக்கப் போகிறீர்கள். இந்த வருடம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை உங்களால் காப்பாற்ற முடியும். குரு கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாயம் போ சஞ்சாரம் செய்யும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். உடல்நிலை மற்றும் கொடுக்கல் வாங்கல் போன்ற விவரங்களில் விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். குரு ரோகிணியின் நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் நிதானமாக கையாள வேண்டும். குரு செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரம் நட்சத்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணம் அதிகமாக செலவாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதும் புத்திசாலித்தனமாக அணுகுவதும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரும். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் ஆர்வமில்லாத நிலை ஏற்படலாம். சில வேலைகள் மற்றவை மற்றவர்களை வைத்து நீங்கள் செய்யாமல் அவர்களை நம்பாமல் நீங்களே செய்வது உங்களுக்கு நல்லது. உங்களுடன் பணி செய்பவர்கள் உங்களுக்கு சரியாக ஒத்துழைக்க மாட்டார்கள். மனதில் குழப்பமும் தடுமாற்றமும் உங்களுக்கு இந்த வருடத்தில் இருக்கும். இதுவரை சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள்தான். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்த நிலை மற்றும் தற்போது நடைபெறும் தசாபுத்தி ஆகியவற்றை பொறுத்து பலன்கள் அமையும். அதே சமயம் குருவின் வக்கர காலங்களான பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தான காலம் உங்களுக்கு அதிகமான நன்கு நன்மையான பலன்களை தரும் காலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.